நவீனத்துடன் கூடிய இயற்கை வழி விவசாயம் செய்து தமக்கான உணவையும் உணவுப் பொருட்களையும் தாமே தயாரித்து தற்சார்புடன் வாழ முயற்சி செய்வோம்.
இன்னைக்கு டேட்டு பார்த்தீங்கன்னா இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம வந்து பஞ்சகாவியா செஞ்சோம். பஞ்சகாவியா போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் தான். நான் இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சகாவியா யூஸ் பண்ணிடுறேன். ஆனால் அது போட்டால் எப்படி இருக்குது வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு மானிட்டர் பண்ணுற அளவுக்கு யூஸ் பண்ணது கிடையாது. ஓரளவுக்கு நல்லா இதை தொடர்ந்து என்னால் பண்ண முடியல. சரி, இது கூடயே நம்ம இதை செக் பண்ணுருவோம் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டு பார்க்க போகிறேன். அப்படியே நம்மளும் ட்ராவல் பண்ணுவோம், என்ன மாதிரியான நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்படியே காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு எவ்வளோ அளவு போடுறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த குஞ்சிலிருந்து ரெண்டு மாதம் வரைக்கும் ஒரு எம்எல், ஒரு கோழிக்கு ஒரு எம்எல் போடுங்க. தீவனத்தில் கலந்து போட்டுருவோம். அப்புறமேட்டுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு மாதம் ஆன பிறகு அந்த குஞ்சுங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு எம்எல் ஊற்றுங்க. பெரிய கோழிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு எம்எல் ஊற்றுங்க. அதாவது ஒரு கோழிக்கு மூணு எம்எல் வீதம் தீவனத்தில் கலந்து போட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதம் கொஞ்சம் ரெண்டு மாதம் கொஞ்சம் இருக்குது. மொத்தம் இதில் ஒரு ஒம்பது, அதில் ஒரு மூணு இருக்குது. ஒம்பது மூணு பன்னெண்டு. அப்போது நம்ம போடுற தீவனத்தோட அளவில் பன்னெண்டு எம்எல் அதில் கலந்து இதுக்கு போட போகிறேன். இது பார்த்தீங்கன்னா பத்து எம்எல். புதுசாக போடுறதுனால நான் கொஞ்சமாக ஊற்றி டெஸ்ட் பண்ணிடுறேன். என்ன ஆகும்னு எனக்கும் தெரியாது. இது அப்படியே நம்ம தொடர்ந்து மானிட்டர் பண்ண போகிறோம். என்னென்ன நடக்குது அப்படின்றத நான் போடுறேன், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் முடிஞ்ச கோழி. இது பார்த்தீங்கன்னா எண்பது நாள் கிட்டத்தட்ட ஆகுது. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு கோழிக்கு ரெண்டு எம்எல், அதில் ஒரு பத்து கோழி, இதில் ஒரு ஒம்பது கோழி இருக்குது. மொத்தம் பத்தொம்பது கோழி. அப்போது முப்பத்தெட்டு எம்எல். இது பார்த்தீங்கன்னா நான் எப்போ போடலான்னு ஐடியா வச்சிருக்கிறேன்னா, மாசத்துல பத்து இருபது முப்பது இந்த தேதியில போட்டுடலான்னு சொல்லிட்டு. நம்ம பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த குப்பை மேனி இதெல்லாம் போடுவோம். அது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிறோம். சரி, அதனால இதை வந்து பத்தாம் தேதி, இருபதாம் தேதி, முப்பதாம் தேதி இதை தொடர்ந்து நம்ம போட்டுன்னு வர போகிறோம்.
ஒரு மாசத்துல மூணு மூணு நாளா?
ஆ ஆமாம்,
அது போறதுனால என்ன ஆகும்?
வெயிட் ஏறன்றாங்க. நானே போட்டு பார்த்து சரி உங்களுக்கு எல்லாருக்கும் காமிக்கிறேன் என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே லைவ் ஸ்ட்ரீம் தான், என்னதான் நடக்குது எல்லாத்தையும் அப்படியே போடுறேன். இதையும் அப்படியே தான் போட போறேன். போயிட்டா போடுது கரெக்டாக ஓட்டையாவது முதல்ல நினச்சேன்.
இல்லையா?
ஆ
உடஞ்சி
உடஞ்சிச்சு. அதனால என்ன பண்ணுது, ஈரம் பட்டு உள்ளே போய்
அடியில் பிடிச்சிட்டு இருக்கா?
இது போல் பூஞ்சான் பிடிச்சதை நம்ம வந்து யூஸ் பண்ணவே கூடாது. அதனால தான் தீவனத்தில் ஈரம் படவே கூடாது. லைட்டாக இந்த கேன் பார்த்தீங்கன்னா ஓட்டை ஆகி போச்சு.
அடியில் பிளாஸ்டிக் கவர் போட்டுட்டு கொட்டு.
இது போல் இருந்தாலே இதுதான் வந்து கோழிங்களுக்கு வந்து ரத்த கழிச்சல், வெள்ளை கழிச்சல் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான காரணம். அந்த பூஞ்சான் பிடிச்ச மாதிரி இருக்கிறத கோழி சாப்பிடக்கூடாது. வெளியில மேயிற கோழிங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாதி தீவனமும் பாதி அரிசி கலந்து தான் போடுவோம். இப்போ அரிசி எடுத்துன்னு வந்துடுறேன். வெளியில பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கோழி வெளியே இருக்குது. அதுக்கு ஒரு கோழிக்கு மூணு மூணு எம்எல்க்கு தான் பதினஞ்சுனா என்ன ஆச்சு, நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு எம்எல் ஊற்றுறேன். எதனா விசேஷம் நடந்ததுன்னா உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுவேன். இல்லைன்னா இதுதான் நம்மளுடைய ஆஸ் யூஷுவல் ரொட்டீனு. எல்லா பதிவையும் உங்களுக்கு கரெக்டாக நான் காமிக்கிறேன். நம்மளது சின்ன இடம்ன்றதுனால பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஒரு கோழி மட்டும்தான் ப்ரீடிங்காக வச்சுன்னு இருக்கிறேன். பத்து பொட்டை இருக்குதுன்னா ஒரே ஒரு சேவல் மட்டும் தான் வச்சுன்னு இருப்பேன். சேவல் ரெண்டு மூணு வச்சுருந்தோம்னா பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுக்கினே இருக்கும். அப்படி ரத்தம் வர அளவுக்கு சண்டை போடும். சரி, அதனால தான் சேவல் பார்த்தீங்கன்னா ப்ரீடிங்காக ஒன்றே ஒன்று தான். மீதிலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் குஞ்சு சேவலுங்க. இன்னும் கொஞ்ச நாளில் அதை விற்றுருவேன். ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சுன்னா விற்றுருவேன். சண்டை போடுற ஸ்டேஜுக்கு வந்தாலே அது எல்லாத்தையும் சேல்ஸ் பண்ணுறேன்.
சொல்லு.
இன்னைக்கு டேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம சீரியஸ் ஆரம்பித்து நம்ம மூணாவது முறையாக அழ வைக்கிறோம். அதாவது இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு வாட்டி அழ வச்சேன். ரெண்டு வாட்டியுமே பயங்கரமான சொதப்பல். அது ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா பதிமூணு முட்டை வைக்கிறேன். இந்த முட்டையை காமி. இது பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துன்னு வந்து இங்கே அடுக்கி வச்சுட்டேன். நம்ம எப்பயுமே போடுற மாதிரி டேட்டை போட்டுட்டு பதிமூணு முட்டை வச்சுருக்கிறேன். இந்த வாட்டி எப்படி வரணும் எனக்கும் தெரில. இந்த வாட்டி சக்ஸஸ் ஆகிடும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அடுத்த கட்டத்தில் நம்ம பார்ப்போம். முட்டையை பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஃப்ரிட்ஜிலிருந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்தாந்து வச்சுட்டேன். நம்ம எப்பயும் போல் டேட்டு மட்டும் எழுதி வச்சுருக்கோம், வேறு எதுவும் பண்ணலை.
நம்ம தொண்ணூறு நாள் கழிச்சு எடுத்து விடுவோம். இது பார்த்திங்கன்னா இதோட நாலாவது குஞ்சு எடுத்து விட்றேன். ஒரு நாள் பிடிச்சி அமுக்குன்னா வந்துதான். இன்றைக்கி டேட்டு பார்த்திங்கன்னா ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது நம்ம தொண்ணூறு நாள் ஆயிடுச்சுன்னா குஞ்சுலாம் எடுத்து வெளியே விடுவோம். நம்ம சேவலை இந்த குஞ்சுங்களை எடுத்து வெளியே விட்ருக்கோம். பார்த்திங்கன்னா இது எல்லாமே சேவல் தான். மொத்தம் பத்தொம்பது குஞ்சு இருந்தது. அதில் பத்து சேவல், இப்போ ஒம்பது சேவல் எடுத்து வெளியே விட்ருக்கேன். அதுதான் வெளியே விட்ட ஒரு ரெண்டு மூணு நாள் பார்த்திங்கன்னா கூண்டை விட்டு வெளியே எங்கேயுமே போக மாட்டாங்க, அங்கேயே சுற்றிட்டு தான் இருப்பாங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இன்றைக்கி டேட்டு பார்த்திங்கன்னா பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா தொண்ணூறு நாள் ஆனதுனால சேவலை எடுத்து முன்னாடி கூண்டில் வெளி கூண்டில் விட்டுருந்தோம். சரி பெட்டையும் எடுத்து விட்டுடலான்னு சொல்லிட்டு விடும்போது பார்த்திங்கன்னா ரெண்டுத்துக்கும் மெரிக்கிற பிரச்சனை, இது போல் மேட்டிங்கு ரொம்ப கிளம்ஸியாக ரொம்ப சண்டை போட்டுக்கினே இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணோம், சேவலை எல்லாத்தையும் தூக்கி மறுபடியும் கூண்டில் போட்டுட்டு பொட்டைக்கோழி மட்டும் எடுத்து வெளியே விட்டு வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன், நான் இதெல்லாம் செஞ்சுருக்கிறேன். சார் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி டேட்டு பார்த்திங்கன்னா பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக இந்த எட்டு குஞ்சு வச்சுருந்தோம். அது போன மாதம் இடம் செக் பண்ணோம். இதையோட பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு அறுபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு. அறுபது நாள் எடுத்து விட்ருக்கணும் உடலை. அதனால் இப்போ வெயிட் செக் பண்ணுறோம், ஒரு ஒரு குஞ்சு எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு. நூற்றி நாற்பது இருக்கிறதுலே.
நூற்றி நாற்பதா?
அந்த எட்டு குஞ்சில் இது மட்டும் தான் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுறோம், இப்போ தனியாக பிரிச்சிடுறோம். ஏன்னா அதுங்க தீவனம் சாப்பிட விட மாட்டேங்குதுங்க. அந்த குஞ்சுங்க எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். நூற்றி நாற்பது ரெண்டு ஒரு
சேவல் செக் பண்ணு. சேவல் தான் இப்போ லாஸ்ட் டைம் வெயிட் அதிகமாக இருந்து.
ஆமாம்,
தெரிய மாட்டேங்குது. ம்
அதுங்க எல்லாமே பெருசு பெருசாக இருக்குது.
ம்
எல்லாமே முந்நூறு கிராமுக்கு மேலே இருக்குது. இதுங்க பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கிராம் இருக்குது. அதனால தான் தனியாக பிரித்து போட்டுடுறோம். நம்ம ஆல்ரெடி போன பேட்சில் இறக்குனது முப்பது நாள் கிராஸ் ஆயிடுச்சு.
ஒன் மந்த் முடிஞ்சிச்சு.
நம்மளது குஞ்சும் பொரிச்சிருச்சு. இன்னைக்கு நம்ம இருபது நாள் கழிச்சு நம்ம போன முன்னாடி வீடியோலாம் பார்த்தா தெரிஞ்சிருக்கோம். நம்ம இது பொரிச்சு இருபது நாள் கழிச்சு திருப்பி முட்டை வைப்போம். அது பொரிக்கும் போது பார்த்தீங்கன்னா இதை இருந்து கீழே எடுத்து அடுத்த ரேக்குக்கு மாற்றி விடுவோம். இந்த குஞ்சை எடுத்து இந்த இடத்துல விட்டுருவோம். அந்த ப்ராசஸ் தான் இப்போ பண்ண போகிறோம்.
One sixty nine.
இதுவே இதுதான் கரெக்டா.
அது இது பார்த்தீங்கன்னா முப்பது நாள் குஞ்சு தான். இதுவே ஒன் சிக்ஸ்டி இருக்குது. ரெண்டு மாதம் குஞ்சு ஒன் சிக்ஸ்டி தான் இருக்குது. வெயிட் எவ்வளோ கம்மியாக இருக்குது பாருங்க அந்த குஞ்சு. இது ரெண்டும் ஒரே லெவல் குஞ்சு. அது ரெண்டு மாதத்து குஞ்சு, இது ஒரு மாதத்து குஞ்சு.
ரெண்டுமே இது ரெண்டும் ஒரே சைஸு தான் இருக்குங்க. ஏன் அப்படி ஆச்சுன்னு சொல்கிறேன்.
இது போல் தனி அது டாமினேட் பண்ணி சாப்பிட்ருக்கலாம் தீவனத்தை, அது குஞ்சுங்களுக்கு விடாம.
போட்டு போட்டு மெரிச்சு சாப்பிட விடாம பண்ணிடுறாங்க.
ஆ ஆமாம்,
ஆ
ஒன் செவன்ட்டி இருக்குது.
ம்
ம் சராசரி ஒன் மந்த்துக்கு ஒன் செவன்ட்டி தான்.
ஓவரால் எல்லாம் ஒன் செவன்ட்டி தான். ஒன் செவன்ட்டி தான். அதுவும் ஒன் ஒன் சிக்ஸ்டி நைன். அது எல்லாமே ஒன் செவன்ட்டி, மூணு ஈக்குவலாக.
அப்போது ஒரு ஒரு சராசரியான ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கிற ஒரு குஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்தில் ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம் வந்து கம்பல்சரி ரீச் பண்ணியிருக்கணும். அதே போல் செகண்ட் மந்த்தில் பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராம் வந்து ரீச் பண்ணியிருக்கணும்.
த்ரீ ஹண்ட்ரட்.
ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா பாதி இருக்குது. அப்போ நம்ம தீவனம் சரியாக சாப்பிடல அப்படின்னு நல்லா தெரிஞ்சு போகுது. அதனால எடுத்து நான் தனியாக போட்டிருக்கிறேன். டூ மந்த்ஸ் குஞ்சு எடுத்து ஒன் மந்த் குஞ்சு கூடயே விட்டுருக்கிறேன். அடுத்தது என்ன வருதுன்னு பார்ப்போம்.
இந்த கட் பண்ணிடவா கண்டினியூஸா வீடியோ?
அப்படியே போதும். இப்போ வச்சது இருபத்தி ஒன்று ஏழு வச்சது குஞ்சு வெள்ளை கோழியில தான் வச்சோம். அந்த கோழி வந்து சரியா உட்காரல, அதை நம்ம எடுக்க முடியல. அதனால என்ன பண்ணோம், இங்கே தான் அந்த முட்டையை ஷிஃப்ட் பண்ணி வச்சிட்டோம். பதிமூணு முட்டை வச்சோம்.
ம்
இப்போ எத்தனை குஞ்சு பொரிச்சிக்குதுன்னு தெரியல. ரெண்டு கோழி உட்காந்துக்குது இது உள்ள.
பார்க்கும்போது ரெண்டு இருந்தது, இப்போ எத்தனை குஞ்சு இருக்குன்னு பார்த்து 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 குஞ்சு ஃபர்ஸ்ட் எடுங்க.
ம்
அது உள்ள எடுத்துங்க.
இது பிறந்த குஞ்சு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கிராம் இருக்குது. டுவெண்ட்டி செவன்
பரவாயில்ல. அவர் எவ்வளோ இருக்கிறாரு? முடியே தெரியாது. அவரு
இருபத்தெட்டு.
இருபத்தெட்டா?
ம்
அவங்க முடியெல்லாம் பிரிஞ்சு நல்லா புசுனால அதே வெயிட்.
ஆ கம்மியாக வெயிட்டு கம்மியாகுது.
அப்படியா? ஈரப்பதத்துல இருக்கிறதுனால அப்படி இருக்கு.
ம் ம் இல்லை, அதாவது குஞ்சை பொறுத்து டிஃபர் ஆகுது. ஒரு இருபத்தி நாலு தானே.
முட்டையோட வெயிட்டை பொறுத்து ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு முட்டை வெயிட் அதிகமாக இருக்குல்ல. அவ்வளோதான்.
பத்து பொரிச்சிச்சு, இன்னும் மூணு மூணு குறைஞ்சிக்குது.
உடஞ்சிருக்கா?
ம்
பொரிக்கும் வைங்க, நைட்டுக்கு பொரிச்சிடும். ஒன்று தான் மூக்கு உடஞ்சிருக்கா?
இது போயிடுச்சு. ஆடுது.
அதுவும் செக் பண்ணுறேன்.
இதுவும் போயிடுச்சு.
அவ்வளோதான்.
ம் ரெண்டு கான் ரெண்டு முட்டை வந்து பொரிக்கல, ஒரு முட்டை மட்டும் இருக்குது. அதை இங்கேயே வச்சிருவோம். அதை வச்சு இன்னும் உட்காந்து இருக்கும்.
லாக் பண்ணிட்டு தண்ணி வச்சிருங்க ஃபீடர்ல, ட்ரிங்கர்ல.
அதை வச்சு தான் இருக்கேன்.
குஞ்சுங்களுக்கு நேற்று பொரிச்சது இல்லை, அது
ஆ வச்சிரும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா பதிமூணு முட்டையில் பதினொன்று பொரிச்சிக்குது.
பத்து பொரிச்சிருக்கு, ஒன்று மூக்கு உடஞ்சி எடுத்து வச்சுக்கிறீங்க.
ஆ ஆமாம்.
ரெண்டு முட்டை வேஸ்ட் ஆயிடுச்சு.
இந்த கோழியில் ஏன் குஞ்சை எடுத்து விட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இது ஏற்கனவே குஞ்சை பார்த்துருக்குது, அதனால் எடுத்து இதில் விட்ருக்கோம். இந்த கோழி பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு டைமு. இந்த கருப்பு கலரில் இருக்குது பாருங்கள், இது வந்து இதுதான் கன்னி கோழி. இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் அழ உட்காருது. அதனால் குஞ்சை சரியாக பார்த்துக்குமான்னு தெரியல. அதனால தான் இதை தூக்கி விட்டுட்டு அந்த கோழியில் வச்சுருக்கோம். இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம எடுத்து விட்ட கோழி குஞ்சுலாம் சகஜமாக போய் அவுட்டரில் மேய ஆரம்பிச்சிச்சிங்க. இன்றைக்கி இருபதாம் தேதின்றதுனால தீவனத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியா கலந்து போட்டிருக்கோம். இது எவ்வளோ அளவு போடணும்னு சொல்லிட்டு முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஆஸ் யூஷுவல் எப்பயும் ஒரு ஷெடியூல் போட்டிருப்போம். அதாவது மாதத்தில் பதினஞ்சு முப்பது தேதிகளில் குடல் புழு நீக்க மருந்தும், பத்து இருபது முப்பது தேதிகளில் பஞ்சகாவியாவும் கலந்து போடுவோம். இது எல்லாமே முன்னாடி வீடியோவில் இருக்குது, பார்த்து செக் பண்ணிக்கோங்க.